வணக்கம் நண்பர்களே, என்று நாங்கள் ஏ என்ற எழுத்தில் தொடங்கும் வசனங்கள் சொற்கள் வாசிப்போமா?
ஏழு,
ஏழு,
ஏடு,
ஏடு,
ஏணி,
ஏணி,
ஏகன்,
ஏகன்,
ஏக்கம்,
ஏக்கம்,
ஏறு,
ஏறு,
ஏப்பம்,
ஏப்பம்,
ஏற்றம்,
ஏற்றம்,
ஏர்,
ஏர்,
ஏன்,
ஏன்,
ஏளனம்,
ஏளனம்,
ஏமாற்றம்,
ஏமாற்றம்,
ஏழை,
ஏழை,
ஏராளம்,
ஏராளம்,
ஏலக்காய்,
ஏலக்காய், ஏவல்,
ஏவல், ஏணை,
ஏனை,
ஏதண்டை,
ஏதண்டை,
ஏரி, ஏதனம், ஏசுநாதர், ஏலம்,
ஏரி, ஏதனம், ஏசுநாதர், ஏலம்.
ஏகன் ஏணியில் ஏறினான். ஏழிசைச் செல்வி ஏவலை ஏற்றாள். ஏழு ஏடுகள் ஏதண்டையில் இருந்தன. ஏற்பது இகழ்ச்சி. ஏமாற்றமடைந்த ஏமநாதன் ஏக்கத்துடன் இருந்தான். இவற்றை நீங்கள் மீண்டும் வாசிக்கிறீர்களா?
ஓம். ஏழு, ஏறு, ஏணி, ஏகன், ஏக்கம், ஏறு, ஏப்பம், ஏற்றம், ஏர், ஏன், ஏளனம், ஏமாற்றம், ஏழை, ஏராளம், ஏலக்காய், ஏவல், ஏனை, ஏதண்டை.
ஏரி, ஏதனம், ஏசுநாதர், ஏலம். ஏகன் ஏணியில் ஏறினான். ஏழிசைச் செல்வி ஏவலை ஏற்றாள். ஏழு ஏடுகள் ஏடண்டையில் இருந்தன. ஏற்பது இகழ்ச்சி. ஏமாற்றமடைந்த ஏமநாதன் ஏக்கத்துடன் இருந்தான். உங்களுக்கு இந்த வீடியோவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.